Hello viewers, welcome to our channel. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எஜுகேஷன் சம்மந்தமாகவும் காலேஜ் சம்மந்தமாகவும் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம்னா S S M College of Arts and Science college பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலேஜை பற்றி ஒரு லைனில் சொன்னால் a great place for right education, we create success அப்படின்னு சொல்லலாம். இந்த காலேஜ் என்ன அப்ரூவ்டு வாங்கியிருக்கு, எந்த யூனிவர்சிட்டியோட அஃபிலேட்டட் பண்ணப்பட்டிருக்கு, லொக்கேஷன் எங்கே இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, course details, counselling code, teaching எப்படி இருக்குது, ஹாஸ்டல் அண்ட் பஸ் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த காலேஜில் இருக்கிற யூஜி கோர்சஸ்னு பார்த்தீங்கன்னா B Lit Tamil, B A English Literature, B A Journalism and Mass Communication, B B A, BCom, BCom Accounting and Finance, BCom C A, B C A, B S C Computer Science, B S C Mathematics, B S C Biotechnology, B S C Biochemistry, B S C Nutrition and Dietetics, B S C Textile and Fashion Designing, B S C Hotel Management and Catering Science, B S C Visual Communication. இந்த காலேஜில் பிஜி கோர்சஸ் பார்த்தீங்கன்னா M A English, M Com, M S C Mathematics, M S C Computer Science, M S C Textile and Fashion Designing. And ஃபைனலாக research program full time by part time பார்த்தீங்கன்னா M Phil Commerce, M Phil Computer Science, P H D Commerce, P H D Computer Science. இந்த college approved by Government of Tamil Nadu and affiliated to Periyar University, Salem. இந்த காலேஜ் அமைஞ்சிருக்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா N H forty seven, Salem main road, Kumarapalayam, Namakkal district. இந்த காலேஜில் இருக்கிற ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா National Service Scheme, Indo Bhutan Cultural and Technical Exchange Programme, World Tamil Heritage Centre, Entrepreneurship Development Cell, S S M மக்கள் சிந்தனை பேரவை, Yunus Social Business Centre, S S M Toast Masters International Club போன்ற ஆக்டிவிட்டீஸை இவங்க ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வராங்க. இங்கே இருக்கிற கம்ப்யூட்டர் லேப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு ஏர் கண்டிஷனடு கம்ப்யூட்டர் லேபும் கம்ப்யூட்டரைஸ்டு செய்யப்பட்ட டிஜிட்டல் லைப்ரரியும் இந்த காலேஜில் இருக்குது. இந்த காலேஜில் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸுக்கு ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. இவங்க இயர் பை இயர் நிறைய கேம்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸில் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸும் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இவங்க இண்டிவிஜுவலாகவும் கேர் பண்ணி கோச்சிங் கொடுத்துட்டு வராங்க. இங்கே பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு செப்பரேட்டாக தனித்தனி ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலேஜில் பஸ் ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த காலேஜிலிருந்து பக்கத்தில் இருக்கிற குமாரபாளையம், பெருந்துறை, ஈரோடு, நாமக்கல், சேலம், திருச்செங்கோடு, சங்ககிரி, எடப்பாடி போன்ற எல்லா ஊர்களுக்கும் இங்கே பேருந்து வசதி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த கல்லூரி அட்மிஷன் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் புவர் ஃபேமிலி scholarship அல்லது ஃப்ரீ எஜுகேஷன் தேவை அப்படின்னா வாங்க, கீழே கொடுத்துருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் நிறைய ட்ரஸ்ட் வழியாகவும் சில கல்லூரிகளில் பேசியும் கட்டணம் குறைத்து தருகிறோம். சில கல்லூரிகளில் இலவசமாகவும் படிக்க வழி செய்கிறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.